பங்களாதேஷில் வந்து ஆட்சி மாற்றத்திற்காக பல்வேறு போராட்டங்கள் இதெல்லாம் நடந்து அதன் கலவரங்கள் மிகப்பெரிய வெடித்துள்ளது. இதனால் வந்து அகதிகள் வந்து நேரமும் வந்து இந்தியாவுக்குள் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஆனால் அப்படி இருந்தாலும் அதற்கு முன்னரே வந்து பல்வேறு விதமாக இங்கே ஊடுருவி உள்ளார்கள் என்று பல்வேறு அரசியல் குற்றச்சாட்டுகள் உண்டு. ஏன்னா அவர்கள் வந்து பீகாரிகள் என்று சொல்கிற போர்வையில் வந்து பங்களாதேஷ் முஸ்லீம்கள் இந்தியாவில் ஊடுருவி வந்து நிறையா உண்டு. இது பற்றி பல்வேறு விதமான கருத்துக்கள் உண்டு. இந்நிலையில் வந்து அசாம் முதல்வர் வந்து தமிழக முதல்வர் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். அதாவது பங்களாதேஷ் நடக்கிற இந்த கலவரத்து காரணமாக அகதிகள் போர்வையில் வந்து இந்தியாவுக்குள்ள வந்து பல்வேறு முஸ்லீம்கள் இந்தியாவுக்குள்ள உள்ள ஊடுருவாங்க. இங்கே ஊடுருவம் இல்லாமல் குறிப்பாக வந்து ஜவுளி தொழில் வந்து அவங்களுக்கு வந்து அதிகமாக உள்ள போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஜவுளி தொழில் எங்கே அதிகமாக இருக்குன்னா தமிழ்நாடு, தென் மாநிலங்கள் தான் அதிகமாக இருக்குது. அப்படி வர்றவங்களை வந்து நீங்கள் வந்து அவங்களோட பின்புலத்தை கண்காணிக்கப்பட வேண்டும். அவங்களோட பின்புலத்தை கண்காணிக்கப்பட்டால் இது பண்ண முடியும். அதோட நோட்டு சொல்கிறாரு, இந்த அத்துமீறி உள்ளவரவங்களை கண்டுபிடிக்கிறது வெறும் 10% மட்டும் தான் கண்டுபிடிக்கப்படுகிறது. மீதியெல்லாம் எங்கே போகிறாங்கன்னு தெரியல. வெறும் 10% மட்டுமே திருப்பி அனுப்பப்படுகிறார். மீதியெல்லாம் எங்கே இருக்காங்கன்னு சொல்கிறாரு. இப்படி சொல்கிற ஒரு அஸ்ஸாம் முதல்வர் ஹிமந்த் பிஸ்வா சொல்லியிருக்காரு. இது தமிழக முதல்வர் கவனத்தில் கொள்வாரா?
பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஹிமந்த பிஸ்வாஸ் அவர்கள் இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு இதை சொல்லியிருக்காரு. அவர் முதல்வருக்கு நான் இதை குறித்து ஒரு கடிதம் எழுத போகிறேன் அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்கார். இதை தான் நம்ம வந்து பல காலமாக ஸ்ரீ டிவியில் நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம். தமிழகம் ஜிஹாதிகள் வசம் சென்று கொண்டிருக்கிறது, உடனடியாக இதை வந்து தடுத்து நிறுத்தியாக வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம ரொம்ப நாளாக சொல்லி கொண்டிருக்கோம். அதைத்தான் இன்னைக்கு ஹிமந்த பிஸ்வாஸ் அவர்களும் இன்றைக்கு ஒரு சரியான நேரத்தில் இன்னைக்கு அதை குறிப்பிட்டிருக்கிறார். இப்போ ஒரு பக்கம் வங்காளதேசத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கும் போது பலர் அங்கிருந்து இங்கே ஊடுருவ முயற்சிக்கிறார்கள். என்னதான் எல்லையில் நம்ம வந்து சீல் வைத்து நம்ம மிகவும் கண்காணித்து கொண்டு இருந்தாலும் கூட நம்மையும் மீறி சில ஊடுருவல்காரர்கள் இங்கே வந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். நாங்கள் இப்போ அஸ்ஸாம் எல்லை, அஸ்ஸாமில் இருக்கக்கூடிய அந்த பூர்வக்குடி மக்கள், அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கான ஒரு இடத்தை வந்து நம்ம இழந்து கொண்டிருக்கிறோம், அதை நாங்கள் காக்க போராடி கொண்டிருக்கோம் அப்படின்னு சொல்றார். அப்படி சொல்லும் பொழுது அவர் வந்து இன்னைக்கு தமிழக முதல்வருக்கு இது குறித்து நான் கடிதம் எழுத போகிறேன் அப்படின்னு சொன்னா தமிழகம் எந்த அளவுக்கு இந்த மாதிரியான ஊடுருவல்காரர்களை இன்னைக்கு வைத்து கொண்டிருக்கிறது என்பதை நம்ம பார்க்கணும். நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது அதுதான். இல்லைன்னா அவரையே அங்கிருந்து இந்த கடிதத்தை நமக்கு தமிழக முதல்வருக்கு இன்னைக்கு எழுதணும்னு அவர் நினைக்கப்படுறார். ரெண்டு விஷயம். ஒன்று, தமிழகத்தில் நம்ம வந்து ஒரு அசட்டையாக இன்னைக்கு தமிழக அரசாங்கம் இருக்கிறது, இதை பற்றி அவர்கள் கண்டு கொள்ளவில்லை, இதுக்காக அலர்ட் பண்ணணும்னு ஒரு முதல்வர், ஒரு மாநில முதல்வர் இன்னொரு மாநில முதல்வர் அலர்ட் பண்ணணும்னு நினைக்கிறாரு. முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், நீங்க அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா எந்த அளவுக்கு இந்த ஊடுருவல்காரர்கள் புரையோடி தமிழகத்தில் இருக்கிறார் என்பதை அவர் உணர்ந்துள்ளதால அவர் கடிதம் எழுதுகிறார் அப்படின்னு பாருங்க. ஏன்னா ஒரு முதல்வர் இன்னொரு முதல்வருக்கு கடிதம் எழுதுறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இது ஒரு எச்சரிக்கை கடிதம் கூட, சாதாரணமாக ஏதோ பரிமாற்றங்கள் கிடையாது. அப்போ அது எந்த அளவுக்கு ஒரு சீரியஸான ஒரு விஷயம் என்பதை நாம் இதில் பார்க்க வேண்டும்.
அதற்கு நம்ம சில விஷயங்களை வந்து நம்ம எக்ஸாம்பிளாக நீங்கள் பார்க்கலாம். இந்த ஊடுருவல்காரர்கள் அப்போ என்னத்தை பேச ஊடுருவல்காரர்கள் நீங்கள் தெளிவாக நீங்கள் பாருங்கள். நம்ம அடிக்கடி நம்ம பேப்பரில் பார்க்குறது என்ன, வங்காளதேசத்துலேருந்து இங்கே வந்து போலி பாஸ்போர்ட்டை பெற்றுக்கொண்டு இங்கே வந்து இப்போ கூட 2 நாளைக்கு முன்னாடி கூட பட்டேன், 250 ரூபாய்க்கு வந்து வாங்கிட்டு போலி ஆதார் கார்டு, போலி வாக்காளர் அட்டையெல்லாம் தயாரித்து கொடுத்தாங்க. அதுக்கு அதனால் அவன் போலி பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு அவன் போகும்போது அவன் மாட்டினான். இந்த மாதிரியான செய்திகள் நம்ம பக்கம் பக்கமாக நீங்கள் வாரத்தில் ஒரு நாளாவது இந்த மாதிரி செய்தி நீங்கள் பார்க்காம இருக்க முடியாதுங்க. தமிழகத்தில் இந்த பகுதியில் இவர்கள் பிடிக்கப்பட்டார்கள்னு சொல்லிட்டு இது பார்த்துட்டே தான் இருக்கும். இதையும் தாண்டி நம்ம வந்து சில குறிப்பிட்ட சம்பவங்கள் கூட இதில் நம்ம நடந்திருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். ஈரோடு மாவட்டத்துக்கு ஒரு அருகில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமம், அதில் இருக்கக்கூடிய ஒரு சிறு விநாயகர் கோவில். அந்த விநாயகர் கோயிலுக்கு சொந்தமான ஒரு குளம் இருக்கு. அந்த குளத்துல ஒரு நாளை இந்த துலுக்கர்கள் அந்த குளத்துல போய் குளிச்சுட்டு அங்கே உட்காந்து மது அருந்தி இறைச்சிகளை எல்லாம் சாப்பிட்டு அந்த குளத்தினுடைய கரைகளை எல்லாம் போட்டு விட்டு போனதை நம்ம பார்க்கிறோம். அப்ப அது யார் என்று விசாரிக்கும் பொழுது இந்த பங்களாதேஷ் ஊடுருவல்காரர்கள் என்று அன்னைக்கு செய்தி வெளியாச்சு. அது மட்டும் இல்ல, அதே ஊர்ல ஒரு ஹிந்து கடையினுடைய வாசல்ல வந்து ரோடுல வந்து நமாஸ் பண்ணியதும் பிடிபட்டது. அது பிடிபட்டது யாருன்னு பார்த்தா அதே போல இதே பங்களாதேஷை சேர்ந்தவர்கள் அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தி பார்க்குறோம். நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு பங்களாதேஷிலிருந்து ஊடுருவக்கூடிய சட்டவிரோதமாக ஊடுருவி வரக்கூடியவர்களுக்கு இங்க இருக்கக்கூடிய ஒரு சிறு கிராமம் எப்படி தெரியும்? அப்ப இது இந்த ஒரு நெட்வொர்க் இல்லாம எப்படி வந்து இவங்க வந்து உள்ள நுழையிறாங்க? இதெல்லாம் நம்ம இன்னொன்னு பாருங்க, நம்ம தமிழகத்துல இன்னைக்கு நாடு முழுக்கும் நடக்கக்கூடிய பயங்கரவாதத்தினுடைய அந்த பயங்கரவாத அமைப்புகள் எதா இருந்தாலும் தமிழகத்துல ஒரு லிங்க் இருக்கு. இங்க தமிழகத்துல இருந்து ஒரு ஆள் அங்கிருந்து பிடிக்கிறாங்க. இப்ப அது போலதான் ஹிஜ்புத் தஹீர் அப்படின்னு ஒண்ணு பிடிச்சாங்க. இப்ப தமிழகத்துல வந்து இன்னைக்கு வந்து அதிகமாக இன்னைக்கு பயன்படுத்தக்கூடிய பெயர், பயங்கரவாத அமைப்பின் பெயர் வந்து ஹிஜ்புத் தஹீரா இருக்கு. இந்த ஹிஜ்புத் தஹீர் பத்தி இது நாள் வரைக்கும் தெரியாது. இப்போ இவ்வளோ இவங்களுடைய ஆப்ரேஷன்ஸ் கூட தமிழகத்தில் இவ்வளோ தூரம் இருக்கா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கூட வந்தது. அப்ப இன்னைக்கு இவர்களே இன்னைக்கு வந்து இவ்வளோ பேர் இன்னைக்கு இங்க பிடிச்சிருக்காங்க. இவ்வளோ நாள் அது நமக்கு யாருக்காவது தெரியுமா இப்படி ஒரு பயங்கரவாத அமைப்பு தமிழகத்துல செயல்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு? அப்ப எப்படி இவங்க எல்லாரும் இங்க வந்து இங்க அப்ப இந்த ஹிஜ்புத் தஹீருக்கு எங்க லிங்க் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பங்களாதேஷ்ல லிங்க் இருக்கு. இன்னும் சொல்லப்போனா பங்களாதேஷ் கலவரத்தினுடைய பின்னணியிலேயே இந்த அமைப்பு தான் இருந்தது என்று சொல்லப்படுகிறது. அப்படி இன்னைக்கு எந்த பயங்கரவாத இந்தியாவில் நடக்கக்கூடிய எந்த பயங்கரவாத சம்பவங்களுக்கும் அந்த பயங்கரவாத அமைப்பு ஏதோ ஒரு அமைப்பு காரணமாக இருந்தால் அந்த அமைப்பினுடைய உறுப்பினர் யாராவது ஒரு ஆள் இங்கே தமிழகத்தில் பிடிபடுறாங்க. அப்படி தமிழகத்திலிருந்து பிடிபடக்கூடிய அந்த ஆட்களுக்கு அங்கே பங்களாதேஷனுடைய தொடர்பு இருக்கு அப்படிங்கக்கூடிய செய்தியும் நம்ம பார்க்கிறோம். அப்போ இன்னைக்கு தமிழகம் எவ்வளோ பெரிய ஒரு டேஞ்சராக இருக்கிறது. இதைத்தான் இன்னைக்கு வந்து ஹிமந்த பிஸ்வாஸ் ஒரு சரியான நேரத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அசம்பிளியில பேசும் பொழுது சில மாவட்டங்களை வந்து நாம் இழந்து விட்டிருக்கோம் அஸ்ஸாமில். அது சில என்னென்ன மாவட்டங்கள் அப்படிங்கிற அந்த பெயரை எல்லாம் அவர் குறிப்பிட்டு கோபால்புரா அப்படிங்கிற அதை உட்பட இன்னும் 4-5 மாவட்டங்களை எல்லாம் சொல்கிறார். இன்னைக்கு அந்த மாவட்டங்கள் முழுவதுமாக இந்த மாதிரியான ஆட்களினுடைய கையில் இன்னைக்கு மாவட்டங்கள் இருக்கு. அங்கே எதையுமே நம்மளால் வந்து செய்ய முடியல. அது அங்கே ஒரு சட்டத்தை நிலைநாட்ட வேண்டியிருந்தா கூட நம்ம போராட வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம், அதை மீட்பதற்கு போராட வேண்டிய சூழ்நிலையில் இருக்கோம் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? அந்த மாதிரி நீயும் வந்து தமிழகமும் இன்னைக்கு ஆயிடக்கூடாதுன்னு எச்சரிக்கிறார். ஆனா தமிழகம் ஆல்ரெடி அப்படித்தான் இருக்கு. இன்னைக்கு பல இடங்கள்ல நீங்க யோசிச்சு பாருங்க, ஆம்பூர் கலவரம் எப்படி நடந்தது என்று யோசிச்சு பாருங்க. அன்னைக்கு காவல்துறையினர் காவல்துறையவே, அதாவது காவல் நிலையத்தையே முற்றுகையிட்டு காவல்துறையினர் அனைவரும் அந்த காவல் நிலையத்தை விட்டு ஓட வேண்டிய நிலை. இன்னும் சொல்ல போனா அவங்க ட்ரெஸ்ஸை கூட அவுத்து போட்டுட்டு போனாங்கன்றதை நம்ம பார்க்கிறோம். பெண் காவல்துறையினர் எங்களை இந்த மாதிரி இடத்துக்கு போஸ்டிங் போடாதீங்க, எங்களை மானபங்கப்படுத்துறாங்க, நாங்கள் இவ்வளோ கிலோமீட்டர் நாங்கள் தலைதெறிக்க ஓடணும்னு அடுத்து பேசுறாங்க. அந்த அளவுக்கு இங்கே வந்து நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப இதே போல சம்பவம் ஒன்றும் இல்லை பாருங்க, யாரோ ஒருத்தர் வந்து ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வச்சிருக்கார் குடியாத்தத்தில். அதற்காக எத்தனை பேர் சேர்ந்து அந்த கடையை முற்றுகையிட்டு அங்கே எவ்வளோ பெரிய பிரச்சனையை அவர் மேலே எஃப்ஐஆர் போட்டால் தான் இந்த கூட்டத்தை கலைவோன்னு சொல்லி காவல்துறையினரையே மிரட்டி எஃப்ஐஆர் போட வைத்து அவரை அரசு செய்திருக்கிறார்கள். இதே ராமநாதபுரத்தில் நடந்திருக்கு. இதே போல காவல் நிலையத்தை முற்றுகையிட்டது. ரோட்ல ஒருத்தன் ஏண்டா வண்டியில வேகமா போனோன்னு கேட்ட ஒரே ஒரு காரணத்திற்காக இன்னைக்கும் கூட ராமநாதபுரம் பகுதியில் சின்ன கடை வீதி பகுதியில் உள்ள நுழைய முடியாது அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஏன் இதே ராமநாதபுரத்துல பல இடங்கள்ல விளம்பர தட்டிகளே வைத்தார்களே, இங்க வந்து அந்நியர்கள் பிரவேசிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ஊர்ல கவர்மெண்ட் இல்லாம ஒரு ஜமாத் வந்து எப்படி நீங்க வந்து இந்த மாதிரி அந்நியர்கள் பிரவேசிக்க கூடாதுன்னு நீங்க ஒரு போர்டு வைக்க முடியும் ஒரு ஜனநாயக நாட்டுல? இங்க இருக்கிற ஒரு குடிமகனுக்கு எல்லா பகுதிகளுக்கும் சென்று வர அனுமதி இருக்கா இல்லையா ஒரு குடிமகனுக்கான உரிமையாக? அப்ப இன்னைக்கு வந்து ஹிமந்த பிஸ்வால் சில மாவட்டங்களுக்கு இல்லை நாங்க போக முடியாது, போராடி கொண்டிருக்கோம் அந்த மாவட்டங்களை மீட்க அப்படிங்கும் பொழுது அதே நிலை இன்னைக்கு தமிழகத்திலும் எந்த அளவுக்கு சிறிது சிறிதாக வந்து கொண்டிருக்கிறது என்பதை நம்ம பார்க்க வேண்டும். இன்னும் பல பகுதிகளில் நம்ம இந்த மாதிரி தான் போக முடியாது இன்னைக்கு நம்ம இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்குறோம். அப்ப இந்த நிலை வருவதற்கு நமக்கு எவ்வளவு நாள் ஆகும் அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். அதனால தமிழகம் அப்படிங்கிறது நம்ம வெகு நாட்களாக நம்ம தமிழகத்தை பற்றி நம்ம சொல்லும் பொழுது இந்த செய்திகள் சிந்தனைகளாகட்டும் இல்லை ஹிந்து முன்னணி ஆவணப்படமாகட்டும் சொல்லி கொண்டிருப்பது என்ன அப்படின்னா, தமிழகத்தை இன்று ஜிஹாதிகள் சூழ்ந்திருக்கிறார்கள். தமிழகம் இன்னைக்கு வெளியில பார்ப்பதற்கு அமைதியாக இருக்கிறது, ஆனால் உள்ளுக்குள்ள இங்கு பல பயங்கரவாத நிகழ்வுகள் பல விஷயங்கள் இது உள்ள அமுங்கி கிடக்கிறது என்று இது வெடிக்கும் என்று தெரியாது. இதை தான் நம்ம திரும்ப திரும்ப எச்சரித்து கொண்டிருக்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய திராவிட அரசுகளும் இதை கேட்கவில்லை. இதை வந்து மத்திய அரசும் எந்த அளவுக்கு இதை உணர்ந்திருக்கிறது என்று தெரியவில்லை. ஆனால் இன்னைக்கு வந்து அஸ்ஸாம் முதல்வர் ஹிமந்த பிஸ்வாஸ் அதை உணர்ந்து இன்னைக்கு இந்த கடிதத்தை எழுதியிருக்கிறார். இனியாவது இந்த அரசாங்கங்கள் விழித்து கொள்ளுமா? இன்னொரு எச்சரிக்கை என்ன அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு ஓட்டுக்காக இந்த அரசாங்கங்கள் இதை கண்டு கொள்ளாமல் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் விட்டுவிட்டால் நாளைக்கு இவர்களுக்கே எலெக்ஷனில் நிற்பதற்கோ இல்லை இவர்கள் கட்சியே எலெக்ஷன்ல ஜெயிப்பதற்கோ கூட வாய்ப்பில்லாமல் போகும் என்பதை நம்ம இது ஏற்கனவே ஜிகாதிகள் கொள்ள கதைகள் இங்கே நடந்து கொள்ள விஷயங்களுடைய புகட்டக்கூடிய பாடம் அது என்பதை இந்த அரசாங்கங்களும் உணர வேண்டும்.